Isha Singh I P S of police, புதுச்சேரியில் இன்னைக்கு இவங்க தான் ட்ரெண்டு. அப்படி அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேற்று நடந்த தவெக சார்பில் பொதுக்குழுல பார்த்தீங்கன்னா திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு தெரிஞ்சவங்க வந்ததுனால, அதாவது கியூஆர் கோடு இல்லாமல் வந்தவங்களை அனுமதிக்க சொல்லி அங்கே வாக்குவாதம் நடந்ததும், கியூஆர் கோடு இல்லாமல் யாரையும் அனுமதிக்க முடியாது, நான் என்ன பண்ணணும்னு நீங்கள் சொல்லாதீங்க, ஆல்ரெடி உங்கள் கூட்டத்தில் ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க, ஸோ தயவு செஞ்சு இதிலிருந்து ஒதுங்கிருங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே அவங்க விடலை. ஸோ இவங்களோட இந்த போல்டான ஆக்டிவிட்டியை ப்ரைஸ் பண்ணுற விதமாக அந்த கவர்மெண்ட் அவங்களுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இதை ஒரு சிலர் வாழ்த்தியும், நம்ம ஊர்ல இந்த மாதிரி, அதாவது தமிழ்நாடு ஸ்டேட் போலீஸ்ல வந்துட்டு இந்த மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்லியும், அங்க நடந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்துட்டு அவங்கனால பாதுகாப்பு கொடுக்க முடியுது, ஆனா நம்ம ஊர்ல நடக்கிற கூட்டங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலையேன்னு சொல்லி நம்ம ஊரு, அதாவது தமிழ்நாடு காவல்துறையை டீக்ரேட் பண்ணி நிறைய பேர் பேசுறாங்க. நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு கட்ஸான police officers இல்லையான்னு கேட்டா கண்டிப்பா இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற ஒரு ஃப்ரீடமும் அண்ட் தனிச்சையா முடிவெடுத்து செயல்படுற அதிகாரமும் இங்க இல்லைங்கிறது தான் உண்மை. காவல்துறை மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு ஃபீல்டு எடுத்தாலும் நம்மளோட தமிழ்நாட்டில் the best இருக்காங்க. பட் அவங்கள அவங்களாவே செயல்பட விடுறது இல்லைங்கிறதும் சம்பந்தம் இல்லாத வேலையை கொடுத்து செய்ய வைக்கிறாங்கிறது தான் உண்மை. எப்போ ஒரு நாட்டோட லா அண்ட் ஆர்டர் டைரக்டா chief minister கண்ட்ரோல்ல வருதோ அப்போவே பார்த்தீங்கன்னா அவங்களோட அதிகாரம்ங்கிறது பறிக்கப்படுகின்றன. அதையும் மீறி அவங்க தனிச்சா முடிவெடுத்தாலோ இல்லை ஆக்ஷன்ஸ் எடுத்தாலோ அவங்கள துறை ரீதியாக சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, இல்லை வேற ஒரு துறைக்கு மாற்றிடுவாங்க, அப்படியும் இல்லையா ஊரை விட்டு ஊர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. கூடுதல் தகவல் என்னன்னா, நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ வரைக்கும் dgp அப்பாயிண்ட் பண்ணலங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம். கடந்த ஆகஸ்ட் மாதம் திரு shakar jiwalங்கிறவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் பொறுப்பு dgp, அதாவது ஆக்டிங் dgp வச்சு தான் ஓட்டிட்டு இருக்காங்க இந்த அரசு. ஸோ மற்ற மாநிலங்களில் இருக்கிற காவல்துறைகளோட கதை வேற, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறைகளோட கதைங்கிறது வேற. ஸோ எனிவே Isha Singh அவர்களுக்கு நம்ம சார்பில் ஒரு வாழ்த்துக்கள்.